ஸ்மார்ட் போனால எல்லாருக்கும் நன்மையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து படிப்புக்கெல்லாம் உதவுறது, எல்லாத்துக்கும் ரொம்ப உபயோகமா இருக்கிறது. ஆனா அப்படியெல்லாம் இல்ல, நிறைய தீமைகள் தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எதிரணியிலிருந்து திருமதி வசந்தி அவர்கள்.
ஃபேஸ்புக்கில் லைக் போட்டு ட்விட்டரில் போட்டு ட்வீட் போடும் நண்பர்களே, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டு இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடும் தோழிகளே, எங்கள் குரூப்பின் அட்மினாக விளங்கும் நடுவர் அவர்களே, எண்ணணி மற்றும் எதிரணி குரூப் மெம்பர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஐயா, ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது ஒரு மாய உலகம். அந்த மாய உலகத்துக்குள்ள எத்தனையோ பிரச்சனை இருக்கு. அதையெல்லாம் நம்ம யோசிக்காம இந்த எதிரணியில இருக்கவங்க ஸ்மார்ட் போன் நல்லது நல்லதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா சொன்னாங்க, நான் ஸ்மார்ட் போனை வச்சு தூரத்துல இருக்கவங்களோட எல்லாம் கனெக்ட் பண்ணி பேசுறேன் அப்படின்னு. சமீபத்துல நடந்த சம்பவம் ஒண்ணுதாங்க எனக்கு ஞாபகம் வந்தது. ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்க ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு, அம்மா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நீங்க Facebookல இருக்கீங்களா இன்ஸ்டால இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், ஐயா உங்க பக்கத்து வீட்டுல தாங்க 2 வருஷமா குடி இருக்கேன்னு. இதுல ஒரு கவிதை தாங்க ஞாபகம் வருது. தொலைவுகளால் தொலைந்து போனவர்களை எல்லாம் இணைத்து விட்டு அருகில் இருப்பவர்களை எல்லாம் தொலைதூரம் ஆக்கியதுதான் இந்த இணையதளத்தின் இயல்போ அப்படின்றது தாங்க எனக்கு ஞாபகம் வந்தது. அடுத்தது, அந்த காலத்துல ஸ்மார்ட் போன் இல்லாத காலத்துல எல்லாம் குடும்பங்கள்லாம் எப்படி இருந்தது தெரியுங்க? எல்லாரும் அம்மா அப்பா தாத்தா பாட்டி குழந்தைங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, பாட்டு கேட்டாங்க, பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. எவ்வளவு சந்தோஷம் இருந்தது தெரியுமாங்க? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா. இப்படி இருந்ததுங்க நம்ம குடும்பங்கள்லாம். இந்த ஸ்மார்ட் போன் வந்தாலும் வந்துச்சு, எல்லாரும் ஆளுக்கு ஒரு போனை வச்சுக்கிட்டு தனித்தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோங்க. அதுக்கு என்ன சொல்லலாம் தெரியுமா? வேற எதுவும் தேவையில்லை, போன் மட்டும் போதும், கையில் வைத்து காத்திருப்பேன் என்னவானாலும். இப்படி இருக்குங்க நம்ம குடும்பத்தோட நிலைமை. இதுல எங்கெங்க இருக்கு சந்தோஷம்? அக்கா சொன்னாங்க, நான் ஸ்மார்ட் போன் எல்லாம் வச்சுதான் குழந்தைக்கு சோறு ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்மார்ட் போன் பாக்குறது மூலமா அறிவு மட்டும் வளர்றது இல்லைங்க, கூடவே சேர்ந்து அந்த கதிர்வீச்சுகளாக குழந்தைகளோட மூளை வளர்ச்சி பெரிதும் பாதிக்கப்பட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் இப்ப இவ்ளோ பெரிய கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்களே, அதுக்கு என்னங்க காரணம்? நாம யூஸ் பண்ற ஸ்மார்ட் போன்ல வர லைட்ஸ் தாங்க காரணம். அப்புறம் எப்படி குழந்தைங்க எல்லாம் விளையாடணும் தெரியுங்களா? பாரதியார் அழகா பாடியிருக்காரு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. அப்புறம் காலை எழுந்தவுடன் பிடிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாம் அப்படி அங்க இப்ப விளையாண்டுகிட்டு இருக்கோம். செல்லோடு விளையாடி செல்லோடு செல்லோட மல்லு கட்டி சொந்தமா யோசிக்கத்தான் மறந்து போனோமே. வாட்ஸ்அப், பேஸ்புக், ஆண்ட்ராய்டு போனோடும் ஆட்டந்தான் போட்டுக்கிட்டு நேரம் கழிச்சோமே. இந்த மாதிரி வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் ஸ்மார்ட் போன்லயும் டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால குழந்தைங்களோட பிசிக்கல் ஃபிட்னஸ் எவ்வளவு கெட்டு போச்சு தெரியுங்களாங்க? ஒபிசிட்டின்றது இந்த குழந்தைங்க ஜெனரேஷன் குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் பெரிய பெரிய வியாதிகளால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. கேட்டா சின்ன வயசுல சுகர்ன்றாங்க, பிபின்றாங்க. என்னங்க கொடுமை இதெல்லாம்! இதுல என்னங்க நல்லது இருக்கு? அடுத்தது அக்கா சொன்னாங்க, நான் ஜிபேல தான் ஷாப்பிங் பண்ணுவேன், ஸ்மார்ட்டா எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கையில காசு எடுத்து செலவு பண்ணும்போது தான் எவ்வளவு காசு இருக்கு, எவ்வளவு செலவாச்சு, எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோன்ற எல்லாத்தையும் நம்மளால உணர முடியுங்க. போன்ல செலவு பண்றதுல எப்படி இருக்கு தெரியுங்களாங்க? நல்ல வாயன் சம்பாரிச்சது நால வாயன் தின்னுறான், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறைக்கிறான். இந்த மாதிரி காசு எவ்வளவு செலவாகுதுன்னே தெரியாம செலவு பண்ணிட்டு இருக்கோங்க. ஃபர்ஸ்ட் மத்தவங்க கிட்ட இருந்து காசை நம்ம சேமிக்கிறது இருக்கட்டும், முதல்ல நம்ம செலவு பண்ணாம முதல்ல நம்ம காசை நம்ம முதல்ல ஒழுங்கா சேர்த்து வச்சுப்போங்க. அப்புறம் செல்போன் பயன்பாட்டுனால ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நம்பர்ஸ் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இதை இல்லைன்னு மறுக்க முடியுமா யாராலையாவது? அப்புறம் நம்ம இந்த சமூகத்துல நம்மள கேள்வி கேட்கறாங்க எல்லாரும், தப்பு பண்ணா நம்ம கேள்வி கேட்பாங்கன்ற பயத்துல எத்தனையோ மனுஷங்க தவறு பண்றதுக்கு கொஞ்சமாவது அஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் யாரு அப்படிங்கிற ஐடென்டிட்டியை மறைச்சு தப்பு பண்ணலாம் அப்படிங்கிறது தப்பு பண்றதுக்கான தைரியத்தை எல்லா மனுஷனுக்கும் கொடுத்துருக்கு. இதனால கிரைம் ரேட் ஜாஸ்தியா இருக்கு. அக்கா கூட சொன்னாங்க, கிரைம் கரப்ஷன் எல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா? சைபர் கிரைம் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டையே புதுசா சேர்த்திருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல. இதெல்லாம் எங்கெங்க போய் சொல்றது? தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கற்றனை தூறும் அறிவு அப்படின்ற திருக்குறளை திருவள்ளுவர் இந்த காலத்துல இருந்திருந்தா எப்படி தெரியுமாங்க எழுதியிருப்பாரு? தொற்றனைத்தது யாவும் செல்போனு, மாந்தர்த்தம் கற்றது யாவும் களவு அப்படின்னு நொந்து போய் எழுதியிருப்பாருங்க. அவ்வளவு கிரைம் ரேட்ஸ் ஏறி போயிருக்குங்க. அப்புறம் நம்ம எல்லாரும் கையில செல்போனை வச்சுக்கிட்டு காய்கறி, பழம், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்றோம். இது எவ்வளவு பெரிய சமூகத்துல பிரச்சனை ஏற்படுத்துதுன்னு தெரியுங்களா? நம்ம காய் விற்கிற அக்கா, நம்ம பழம் விற்கிற அண்ணா, கடை வச்சிருக்க அண்ணா, அவங்களோட வாழ்வாதாரத்தை நம்ம சீரழிச்சிட்டு இருக்கோங்க. அதை மறந்துட்டு நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்மளோட மார்க்கெட் கார்பரேட் கையில கொடுத்து நம்ம நாசம் ஆக்கிட்டு இருக்கோன்றத மறந்துட்டாங்க. அக்கா சொன்னாங்க, போனை வச்சுதான் நான் எல்லாத்தையும் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. புக்ல ரீட் பண்ணும்போது ஒரு மனுஷனோட கான்சென்ட்ரேஷன் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. ஆனா அதுவே ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணும்போது குழந்தைங்க மேல ஒரு தப்பு இல்லைங்க. அது ஆசையா படிக்கலாம் தாங்க உட்காரும். அங்க இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வருங்க. அந்த நோட்டிபிகேஷனை பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும். அப்படியே நேரம் ஓடி போயிரும். படிக்கிற நேரத்தை பூரா கழிச்சிட்டோம்.
கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க. நம்ம மாமரத்து மேல ஒரு பாகற் கொடிய நம்ம படர விட்டோம்னா நம்ம அறுவடை செய்யக்கூடிய கனியில அதிகமான கசப்பு தன்மையை நம்மளால உணர முடியும். அது போலதாங்க நம்ம வாழ்க்கையில செல்போனோட ஆதிக்கத்தை அதிகமா படர விட்டோம்னா நம்ம வாழ்க்கை அறுவடை செய்யக்கூடிய கனிகள்ல அதிகமான கசப்பு தன்மையை நம்ம உணர்ந்தே தீருவோம் அப்படின்றது தாங்க மறுக்க முடியாத உண்மை. எங்கள் அணிக்கு சாதகமாக தீர்ப்பளிப்பார் நடுவர் அவர்கள் என்ற நம்பிக்கையுடன் நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூடி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அருமையாக ஸ்லேடையாகவும் பாடலோடும் மிகவும் அருமையாக செல்போன் வந்து கெட்டதுதான் அப்படின்னு எடுத்துரைத்த எதிர்.